நபியே மௌத் என்று சொன்னால் அவர்கள் தஃபிர்ரூன மின்ஹு, அதை விட்டு விரண்டு ஓடுகிறார்கள். ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அவர்கள் எங்க ஓடினாலும் அது முன்னாடி வந்து நிற்கும், அவர்களை சந்திக்கும் என்கிறான் அல்லாஹ். ஒரு நாள் அந்த மௌத் நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளை சந்திக்க போகிறதாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஒவ்வொரு உறவுகளையும் நாம் விட்டுவிட்டு இந்த உலகத்திலே இருந்து தனிமையான ஒரு பயணத்துக்கு எதுவும் இல்லாமல் வந்த நாம் எதுவுமே இல்லாமல் ஆறடி கபருக்குள் போக வேண்டிய ஒரு நாள் வரும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாளுக்கு முன்னாடி நாம் சிந்தித்து பார்ப்பதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். ஏன் தெரியுமா? உங்க கற்பனையில் நீங்கள் எவ்வளவெல்லாம் வடிவமைத்து வைத்திருக்கிறீர்களோ, இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் நினைத்து வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் துண்டாக்கி தூளாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிரும் உங்க மரணத்துடைய சிந்தனை. உங்களை சந்தூக்களை தூக்கிட்டு போற நேரம், உங்க உறவுகள் அழுது அழுது உங்களை தூக்கி கொண்டு போகிற நேரம், நீங்கள் வெள்ள கஃபனால் போத்தப்பட்டு இந்த உலகத்தில் எல்லோருக்கும் போய் வருகிறேன் என்று சொல்லியும் சொல்லாமல் நீங்கள் போகிற அந்த பயணத்தை நீங்கள் அதிகப்படுத்துங்கள்.